சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் போடுறதன் மூலியமா ஃபேமஸ் ஆனவங்க தான் mani kani கப்பல். இவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனையினால கடந்த வருடம் டிவோர்ஸ் வாங்கியிருந்தாங்க. மணியுடைய தம்பி ராஜு கனியுடைய சிஸ்டரை தான் திருமணம் பண்ணியிருந்தாரு. அவரும் தனக்கு அவங்க வேண்டாம்னு டிவோர்ஸ் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இப்ப அக்கா தங்கச்சியான ரெண்டு பேரையும் டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியா தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில மணி வேற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்த பலரும் மணி கிட்ட நீங்க இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களான்னு கேட்டதுக்கு மணி ஃபர்ஸ்ட் மறுத்திருந்தாலும் அதன் பிறகு ஆமா இவங்களை என் அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு வீடியோவில சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில கனியும் மூவ் ஆன் ஆகி இப்போ வேற ஒருத்தர் கூட ரீல்ஸும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா மணியும் அவருடைய பிரதர் ராஜுவும் ஒரு interviwe கொடுத்திருக்காங்க. அந்த interviewல மணி என்ன பேசிருக்காருன்னா, நான் என்னதான் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராம்ல வச்சிருந்தாலும் நான் இன்னமும் வாடகை வீட்டுல தான் இருக்கேன். என்னுடைய அம்மாவும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. என் லைஃப்ல நிறைய பேரு என்ன காசுக்காக ஏமாத்திட்டாங்க. நிறைய பேர் என்ன நீ கனியை டிவோர்ஸ் பண்ணதுக்காக உன் தம்பியையுமே டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டியான்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் கனியை விட்டு பிரிஞ்சு வரும்போது கூட என்னுடைய தம்பி அவங்களுக்கு சப்போர்ட்டா அந்த வீட்டுல தான் இருந்தான். அதுக்கப்புறமா தான் உண்மை தெரிஞ்சு அவன் விலகி வந்துட்டான். நான் கனியை பத்தி எங்கேயும் பேச விரும்பல, ஆனா இதுதான் நடந்த உண்மைன்னு மணி அந்த interviewல சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜு தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்ல நம்மளால குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சு அவனுடைய கிட்னியை விற்கவே அவன் போயிட்டான். என்னதான் பெரிய இன்ஃபுளுசரா இருந்தா கூட நாங்க இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம்னு மணி பேசிருக்க இந்த interviwe இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.